ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியலில் நல்லா நினச்சிட்டு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். விஜய், காவேரி, தாத்தா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாட்டி திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்குறாங்க. இன்னும் அஜய் சாப்பிட வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அஜய் ராகினி வராங்க. அம்மா பசிச்சா வந்து சாப்பிடணும், சும்மா வந்து கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. காவேரி ராகினி பார்க்குறாங்க. நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டது தான் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு பாட்டி, இனிமேல் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லி சமாளிக்கிறாங்க. இவன் நம்மளை வெறுப்பேற்ற போகிறான்னு உஷாரான காவேரி வந்து பாருங்கள் இது ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொடுக்குறாங்க. அவர் கையில் வாங்க போகிறாரு. நானே ஊட்டி விட்றேன் சொல்லிட்டு ஊட்டி விட்றாங்க. அதை பார்த்துட்டு ராகினி வந்து கடுப்புறாங்க. இரு அஜய் நான் உனக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறிட்டு அஜய்க்கு வேணும்னே ஊட்டி விட்றாங்க. விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட நான் உனக்கு ஒரு ஃபைல் கொடுத்தேன்ல, அதை ஸ்கேன் பண்ணி ஆடிட்டருக்கு அனுப்பிச்சிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராகினி இருந்துட்டு நானும் நாளைக்கு உன் கூட ஆஃபீஸ்க்கு வரேன் அஜய் அப்படின்னு சொல்லவும் விஜய் இருந்துட்டு நாளைக்குலேருந்து நீ கூட ஆஃபீஸ் வர தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் ராகினி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அஜய் அதுக்கு மேலே ஷாக் ஆகிடுறாரு. இது சூப்பராக இருக்கே அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ராகினி பார்த்தோன்னே தக்காளி சட்னியை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அடுத்து காவேரி வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு எனக்கும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உக்காடுறாங்க. என்னடி இன்னும் சாப்பிட்லையான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன், இந்த பூண்டு குழம்பு பார்த்தோன்னே பசி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உட்காடுறாங்க. கை கழுவிட்டு வான்னு பாட்டி சொல்கிறாங்க. நான் ஊட்டி விட்றேன்னு சொல்லிட்டு கங்கா வந்து ஊட்டி விட்றாங்க. யமுனா அப்பவும் ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சரியா பதில் சொல்லாதால கங்கா சடனாக வந்து யமுனாவோட ஃபோனை பிடுங்கி பார்க்குறாங்க. நிவினுக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஏன்டி அவனுக்கு இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து யமுனாவை அடிக்க போகிறாங்க. குமரன் வந்துட்டு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் வந்து கா யமுனா மேலே கோவமாக இருக்கா, அதனால சமாதானப்படுத்த கூட அவள் ஃபோன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கன்னு கங்கா கேட்கவும் இதே மாதிரி அஜய் கல்யாணம் நடக்கிறது வந்து நிவினுக்கு ஒரு நாள் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதை ஃபோன் பண்ணி யமுனா கிட்ட சொல்லியிருக்கா, அவன் நம்ம கிட்ட சொல்லலை, அதான் வந்து நிவின் வந்து யமுனா மேலே கோவமாக இருக்கான், அஜய் வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு நினச்சிட்டு யமுனா சொல்லாமல் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லவும் காவேரியோட அம்மா வந்து அடிக்க போகிறாங்க. அதுக்காக காவேரி வாழ்க்கை எப்படி போனாலும் போதும்னு இவ விட்டுருவாளா, என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து யமுனா மேலே கோவப்படுறாங்க. குமரன் வந்துட்டு விடுங்க, அவள் எதுவும் குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சா பண்ணிருக்கா, ஏன் எல்லாரும் அடிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லவும் காவேரியும் சரி விடுங்கம்மா பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த கல்யாணம் நம்ம தடுத்திருந்தாலும் நடக்க தான் போகுது, வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாடியில் வந்து விஜய் வந்து காவேரியும் விஜயும் வந்து கொடைக்கானலில் ஹாப்பியாக இருந்ததை நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. காவேரி அந்த டைம் பார்த்து வராங்க. என்ன பாஸ் ஒரே ட்ரீம் போல் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. என்ன உங்கள் வீட்டில் போய் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் சும்மா தான் போனேன்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அப்படி பண்ணாலும் தப்பு இல்லை, அவங்க தான் உனக்கு இங்கே ஏதாவது நடந்துடுமோன்னு பயந்துகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை விடங்க, நான் வரும்போது நீங்கள் ஏதோ ட்ரீமில் இருந்தீங்களே, என்ன வெண்ணிலாவை நினச்சி திங்க் பண்ணிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. வேறு யாராவது லவ் பண்ணாலும் சொல்லுங்கள், ராமர் வந்து அணிலுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராகினி வந்து ஏதோ என்னை கவுண்டர் கொடுக்க போகிறான்னு தான் நான் கொஞ்சம் முந்திக்கிட்டு உங்ககிட்ட ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க.
ராகினியால் உனக்கு பிரச்சனை வரும் பார்த்தா அவளை நீ போட்டு தாக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை விட நீங்கள் கொடுத்தீங்களே கவுண்டர், அதான் சூப்பரோ சூப்பர், விசில் அடிக்கணும் மாதிரி இருந்துச்சு, இப்போ அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விசில் அடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு தான் முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.